சிலுக்கு சிக்கா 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 சிலுக்கு சிக்கா.
ஹலோ, உங்கள் அன்பு நண்பன் VJ Blackie. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சுட சுட ஒரு நியூஸை கொண்டு வந்திருக்கேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Vijayakanth ஐயோடைய மகன் Shanmugapandian அவர் நடிச்சிருக்காரு. ஏன்னா அவருக்கு அந்த படத்தில் வந்து சகாப்தம் இது போல் படங்கள் நடிச்சிருக்காரு. ஆனால் அந்த படத்தில் வந்து கை கொடுக்காத ஒரு சுச்சுவேஷன்ல இருந்து இப்போ அன்புன்னு சொல்லிட்டு ஒரு டைரக்டர் அழகாக எடுத்திருக்காரு, சூப்பராக கொண்டு போயிருக்காரு. கும்கி மெத்தடில் Padai Thalaivan டைட்டில் நேமு. Padai Thalaivan சொன்னாலே ஒரு வில்லேஜ் முத்தையா டைரக்ஷனில் தான் கொண்டு போயிருக்காங்க. ஏன்னா டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி தான் கதையும் இருக்குது. டைலரை பார்த்தோம், எப்பயோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் படம் இப்போது அங்கே எதிர்பார்த்தா போல ரொம்ப நாள் சென்று நிறைய பிரச்சனைகளை தாண்டி வெளியே வரப்போகுது. இளையராஜா சார் மியூசிக் சொல்ல தேவையில்ல, முக்கியத்துவமே ஒரு படத்துக்கு வந்து மியூசிக் தான். ஓகேங்களா? அப்போது அவ்வளோ பெரிய இளையராஜா மியூசிக் அங்கே இருந்தாலும் சரி, ஒரு படைக்கு ஒரு கதையை கொண்டு போனாலே, ஒரு லெட்டரும் சரி, ஒரு கதையோடைய லைனிங் கொண்டு போனாலும் சரி, முக்கியத்துவம் வந்து ஆடியன்ஸ் எதிர்பார்க்கறது ஒரு மியூசிக் தான் எதிர்பார்ப்பாங்க. ஓகேங்களா? உங்களுக்கு நீங்க என்ன எதிர்பார்த்தீங்களோ அந்த கதையில கன்ஃபார்மா இருக்கு. டைலரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஏனை கும்கி படம் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் கும்கி படம் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? கும்கி 1, கும்கி 2லாம் பார்த்துருப்பீங்க. ஏன்னா முத்தையா டைரக்ஷன் வந்து வித்தியாசமான ஆங்கிள் இருக்கும் அவருடைய ஜேர்னி. அப்புறம் நிறைய பேர் சொல்லிகிட்டே போகலாம், நிறைய பேர் இதே மாதிரி கேரக்டர் எழுதுறாங்க. ஆனால் அந்த போல லைனிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கதையை கொண்டு போயிருக்காங்கன்னா நம்ம அன்பு சலீஃப் சார். உங்களுக்கு என்னன்னா நிறைய பேர் வந்து இந்த புது முகத்தை வந்து ரீச் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, இவங்க நடித்தா வந்து பைசா போட்டால் இவங்களுக்கு வந்து டபுள் கலெக்ஷன் வருமா இல்லை வராதா, நிறைய பேருடைய கணக்கு. ஓகேங்களா? அதுவெல்லாம் தவிர்த்துட்டு ஒரு நல்ல ஒரு மனுஷன் இந்த படத்தை வந்து இவர் தான் நடிக்கணும், இந்த கதைக்கு இவர் தான் செட் ஆவார் இவரா, ஓகேங்களா? இந்த ஆர்டிஸ்ட் இதை போட்ட வில்லன் கேரக்டர் செட் ஆகும், இந்த கதையில இந்த ஹீரோயின், ஓகேங்களா? எல்லாருமே வந்து பக்காவாக தேர்ந்தெடுத்து படைத்தலைவனுக்கு போட்டு மியூசிக் இளையராஜா சொல்லவே தேவையில்ல, சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காரு சார். ஓகேங்களா? சாங்ஸும் சரி, மியூசிக் அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி நம்ம Vijayakanth சாங் வேற, நீ தங்க குட்டி செல்ல குட்டி, அந்த அந்த ஃபைட் சீன் நிறைய படத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வர படத்துல Vijayakanth னுடைய போட்டோவும் சரி, இப்போ ரீசெண்டா சந்தானத்துல அண்ணனுடைய படத்துலையும் சின்ன சின்ன சீன்ஸ் வைக்கிறாங்க Vijayakanth ஆகுது. ஓகேங்களா? அதெல்லாம் இல்லாம நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு படத்துல இருந்து Vijayakanth படத்துல இருந்து தான் எல்லாமே சாங்ஸ் தூக்கி தூக்கி வைக்கிறாங்க. எதுக்குன்னா சாங்ஸ் நல்லா ஹிட் ஆகுது.
இப்போ ஃபைட் சீன்ஸ்க்குலாம் அந்த காலத்தில் வந்து ஃபைட் சீன் நடிக்கும் போது பிஜிஎம் நல்லா போடுவாங்க, செம்மையாக ரீச் ஆகும் பிஜிஎம், ஒரு தீம் மியூசிக் மாரி. இப்போ பார்த்தா அதெல்லாம் மாற்றி இப்போ ஓல்டு படத்துல சாங் எடுத்து ரீமேக் பண்ணி அந்த ஃபைட் சீனுக்கு கோர்சம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு அந்த கதைக்கு ஏற்றா போலயே ஸ்டோரியும் சூப்பராக இருக்குது, ஆக்டரும் நல்லா பண்ணியிருக்காங்க. Padai Thalaivan மியூசிக்கு எல்லாமே சொல்லிட்டு போகலாம். கேமரா ஆங்கிள், அந்த காட்டு பகுதியிலே வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நாள் அந்த யானை கூட டிராவல் பண்ணி அந்த யானைக்கு இவரை வந்து புரிய வச்சு எவ்வளோலாம் ட்ரைனிங் கொடுத்து அந்த கதையை எடுத்திருப்பாங்க போல இருக்கு. நிறைய இருக்கு, சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் Padai Thalaivan வந்து ஒவ்வொருத்தரும் வந்து அந்த காட்டுக்குள்ளேயே தங்கி அந்த யானை கூட டிராவல் பண்ணி இவரும் வந்து Shanmugapandian நிறைய ட்ரைனிங் கொடுத்து அந்த யானையை புரிய வச்சு நிறைய கஷ்டப்பட்டு தான் எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த படத்தை வந்து ஆடியன்ஸில் ஏஆர் முருகதாஸ், சசிகுமார் அண்ணன், நிறைய பேர் இப்போ வந்து பெரிய பெரிய டேரக்டரே வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. 1/2 நம்ம சண்முக பாண்டியனுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கு. எதுக்குன்னா அந்த படத்தை பார்த்துட்டாங்க, சூப்பராக இருக்கு Padai Thalaivan படத்தை பார்த்துட்டு அவங்களே பெரிய பெரிய டேரக்டர், பெரிய பெரிய ஆர்டிஸ்டே வந்து ரிவ்யூ சொல்கிறாங்க, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு படம், நான் Vijayakanth நான் வந்து வச்சு நான் படம் எடுக்கணும், அதுமாரி எனக்கு எடுக்க முடியல, வாய்ப்பு கிடைக்கல, இப்போ ஃபீல் பண்ணுறாங்க நிறைய பேர். ஏன்னா அவங்ககிட்ட விட்ட ஒரு இடத்த உங்கள் மகனை வச்சு நான் எடுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வராங்க. எதுக்கோசம் வராங்க? இவரோட திறமை, அவருக்கு ஒரு நல்ல ஆக்டிங் இருக்கு, அவரை வச்சு நீங்கள் கரெக்டான கதைக்கு கரெக்டான இடத்துல வந்து பயன்படுத்திங்கன்னா அவரும் நல்லா ஒரு ரீச் ஆகுவார். நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணிட்டு போறீங்க, அதுக்கப்புறம் ஃபீல் பண்றீங்க. நிறைய டைரக்டரும் சரி, நிறைய ப்ரொடியூசரும் சரி, அதெல்லாம் நடிப்பு சொல்ல தேவையில்ல. அவ அண்ணன் நடிக்கும் போதே வந்து அவரோட நடிப்பே வந்து சூப்பராக இருக்கு. இப்போ ஃபைட் சீனும் சரி, அந்த ஹேர் கட்டிங்கு, அந்த தோற்றத்துக்கு ஏற்ற மாதிரி பக்காவாக மாற்றி பக்காவாக வடிவமைச்சிருக்காங்க. காஸ்டியூமு, மியூசிக்கு, படத்தை Padai Thalaivan நாங்கள் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதெல்லாம் வந்து வெயிட் பண்ணி இப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்னா ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. ஓகேங்களா? படத்தை நீங்கள் பார்த்துட்டு ஒரு நல்ல ஒரு செய்தியை, நல்ல ஒரு ரிவ்யூவை பக்காவாக நீங்கள் கொடுங்க. நெகட்டிவ் எதுவுமே கொடுக்காதீங்க. என்னன்னா அந்த படத்துக்கு நல்ல கதை இருக்குது, எதிர்பார்த்த மாதிரி கதை இருக்குது அந்த படத்துக்குள்ள. ஓகேங்களா? எல்லா ஆர்டிஸ்டும் சூப்பராக நடிச்சிருக்காங்க. மீண்டும் உங்களுடைய பிளாக்கி அழகாக முன்னேற சந்திக்கும் வரை குட் பை, டேக்கர்.